யார் இந்த செடியை பிச்சு போட்டது? ம், சரி, எல்லாத்தையும் பிச்சு பிச்சு கீழே போட்டுக்கிறேன். ம், பூரா சீரா செடி எல்லாம் பிச்சு. உன்னை என்ன பண்ணுச்சு இந்த செடி? இங்கே பாரு, பதுங்கியிருக்கிறான் பாரு. ம், பாரு, போகிறான் பாரு, அடியில் போகிறான். டேய், இங்கே வா. டேய் டேய், இங்கே வாடா, இங்க வாடா. இப்போ நீ அங்கே எதுக்குடா ஒளியிற? இங்க வாடா. இந்த செடியை எதுக்குடா பிச்சு போட்ட? வாங்க வா, கம். இந்த செடி யார் பிச்சு போட்டது? இந்த செடியை யார் பிச்சு போட்டது? இந்த செடி யார் பிச்சு போட்டது? ஆ, அவர் ரியாக்ஷனை பாரு. செடியை யார் பிச்சு போட்டது? நீயா? நீ தானா? அதை என்ன பின்னங்காலில் ஒத்துக்கிற? முன்னங்காலில் ஒத்துக்கோ, ஒத்துக்கோ. நான் தான் பிச்சு போட்டேன். ஒத்துக்கோ. ம், ஒத்துக்கோ. ம், சரி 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 சரி. ம், யார் பிச்சு போட்டது? யார் பிச்சு போட்டது? அப்படியே குறவழி பிடிச்சி அப்படியே கொண்டு போட்டுட்டு வந்துட்டுமா? அப்படியே ஆ.